வணக்கம் செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் அனைத்து மாநிலங்களுக்குமானது நேற்றைக்கு தமிழ்நாட்டின் தென்கடலோர பகுதிகளில் மழை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் ஒரு சென்டிமீட்டரும் நேற்றைக்கு காலைக்கு முன் நேற்று காலைக்கு பின் தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோரப் பகுதிகளில் ஆங்காங்கே நல்ல மழையும் தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதி கயத்தார் வரை கூட அதாவது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி லேசான நனைக்கும் மழை பொழிவும் காணப்பட்டது அதேபோல் திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே காணப்பட்டது மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்பட்டது தூத்துக்குடி மாவட்ட கடலோரப் பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது அந்த மழைப்படிவு ராமநாதபுரம் மாவட்ட கடலோரப் பகுதிகளிலேயும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரப் பகுதிகளில் ஒரு தூரல் துளியையும் கொடுக்கும் வானிலை காணப்பட்டது கேரளாவில் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை கோட்டையத்தில் கனமழை காணப்பட்டது இந்த நிலையில் உயிரிழத்தம் தொடர்ந்து வங்கக்கடலை நீடித்து கொண்டே இருக்கிறது சூரியனின் புத்தகத்தில் நிலநடுக்கோட்டை தாண்டி குமரிமுனையை நெருங்கி கொண்டிருக்கிறது ஏப்ரல் பத்து குமரி முனையை தொடும் ஏப்ரல் இருபத்தாறு வரை ஏப்ரல் பத்திலிருந்து இருபத்தாறு வரை தமிழ்நாட்டில் பயணித்து படிப்படியாக வடக்கு நோக்கி சூரியன் செல்ல ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வட இந்தியாவில் கடகரேகையிலே பயணிக்கும் இதன் காரணமாக படிப்படியாக வெப்பம் உயரும் உயரெடுத்தும் தொடர்ந்து வலுவாக நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால கிழக்கு காற்று நுழைவதன் காரணமாக கிழக்கு காற்று அதாவது குளிர்காற்று உயிரெடுத்து காற்று நுழைவதன் காரணமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த உயிரெடுத்து ஒரே மாதிரியாக சோண்டு கொண்டிருக்கும் இரவு நேரத்தில் சூரியன் இல்லாத காரணத்தினால அந்த குளிர்காற்றானது குளிர்ந்த சீதொரு நிலையையும் பகலிலே அந்த குளிர்காற்று வெயில் காரணமாக வெயில் வந்ததும் வெப்பம் வந்ததும் படிப்படியாக உயர்ந்து உயர்ந்து வெப்பம் உயர்ந்து அனல் காற்றாக மேற்கு மாவட்டங்களையும் தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதிக்கும் வெயிலை கூடுதலாக கொடுக்கிறது அதே போல் கர்நாடக பகுதிக்கும் ஆந்திர பகுதியோட உள்பகுதிக்கும் தெலுங்கானா பகுதிகளுக்கும் மகாராஷ்டிரா வரைக்கும் அதிகமான வெப்பத்தை கொடுப்பது இந்த உயரழுத்தம் தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய காற்று ஆந்திர பிரதேசம் மகாராஷ்டிரா கர்நாடகா மற்றும் வரைக்கும் அதாவது கர்நாடகா மகாராஷ்டிரா வரைக்கும் பயணிக்கிறது ஆக கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் தெலுங்கானா கர்நாடகா எல்லையோரம் தெலுங்கானா மகாராஷ்டிரா எல்லையோரம் இதெல்லாம் அதிகமான வெப்பம் காணப்படுகிறது இந்த நிலையில் வட இந்திய நிலப்பகுதிகளில் காற்று சுழற்சிகள் நீடிக்கிறது இந்த காற்று சுழற்சி வலுவாக இருக்கிற காரணத்தினால்தான் உயரழுத்தமும் ஒரேபடியாக வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி காரணமாகவும் வடகிழக்கு மாநிலங்களில் நீடிக்கக்கூடிய மேற்கத்தியுடைய ஒரு காற்று சுழற்சி காரணமாகவும் உயரழுத்தமானது எங்கும் செல்ல முடியாமல் வங்கக்கடலையே நீடித்து கொண்டிருக்கிறது அது அவ்வப்பொழுது பரப்பில் அதிகரித்தும் விட்டம் அதிகரித்தும் எது எப்படியோ எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் உயரழுத்த குளிர்காற்றை அனுப்புகும் வண்ணமாகவே இருக்கிறது இது இதே நிலை ஏப்ரல் ஐந்து ஆறு தேதி வரைக்கும் கூட தொடரும் ஏப்ரல் பத்து தேதி வரைக்கும் கூட இது தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏப்ரல் பத்து தேதியில் கொஞ்சம் கடலோர வெப்பம் கூடும் உள் மாவட்ட வெப்பநிலை இன்னும் கூடும் ஏப்ரல் பத்திலிருந்து இருபத்தாறு வரை தமிழ்நாட்டிலே நீடித்து பிறகு ஆந்திரப்பிரதேசம் கர்நாடகா என்று வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய சூரியன் குத்துக்கதிர் படிப்படியாக வட இந்தியா வெயிலை உயர்த்தும் வெப்ப அலையை கொடுக்கும் இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் வெப்பம் அனைவருக்கும் வெப்பம் உண்டு கடலோரம் நூறு டிகிரியை தொடும் உள்ளே நூறு டிகிரியை தாண்டி விட்டது நூற்றி நாலு டிகிரி நேற்று தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் பல இடங்களில் நூற்றி ஐந்து நூற்றி ஆறு என்று போயிவிட்டது கர்நாடகா மற்றும் ஆந்திரப்பிரதேசத்தோட உள்பகுதி எல்லாமே தெலுங்கானா பகுதி எல்லாமே ஆக இந்த வெப்பம் உயர்வது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது அதற்காக வருத்தத்துடனும் தெரிவிக்கிறேன் வழக்கமான வெப்பநிலையில் இரண்டு டிகிரி கூடியிருக்கிறது சில இடங்களில் குறைந்தபட்சமாக ஒரு டிகிரி உயர்ந்திருக்கிறது நேற்று தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் மேகம் சுழ்ந்து காணப்பட்ட காரணத்தினால் ஒரு டிகிரி குறைந்திருக்கிறது ஆனால் பிற மாவட்டங்களில் எல்லாமே இரண்டு டிகிரி உயர்ந்திருக்கிறது பரவலாக ஒரு டிகிரி உயர்ந்திருக்கிறது செல்சியஸில் ஆக இப்போவே இந்த ரெண்டு டிகிரி ஒரு டிகிரி என்றால் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும் சராசரி வெப்பம் என்பது ஏப்ரல் அதாவது தமிழ்நாட்டின் தேர்தல் தேதியாம் ஏப்ரல் பத்தொம்போது அந்த தேதியை ஒட்டிய நாட்களிலே வெப்பசலன இடிமழைப்பொடிவு உள் மாவட்டங்கள்லேயும் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் கொஞ்சம் இருக்கும் வெயில் ஆனால் கண்டிப்பாக இருக்கும் வெயிலுக்கு பின்னு தான் அந்த வெப்பசலன இடிமழை கண்டிப்பாக புழுக்கம் வியர்வைக்கு இடையே தான் அந்த இடிமழை இடிமழைப்பொழிவு வரும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது தேர்தலை ஒட்டிய நாட்களில் ஆனால் காலையில் வெயில் மதியம் சுட்டெரிக்கும் வெயில் மாலை ஆங்காங்கே இடிமழை இரவிலே நள்ளிரவிலே ஆங்காங்கே இருக்கும் வரக்கூடிய தேர்தலை ஒட்டிய நாட்களில் இருக்கும் தேர்தலுக்கு பின் மேலும் பரப்பில் கூடும் இடிமழை தமிழ்நாட்டில் தொடங்கும் அந்த படிவு அதாவது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் தொடங்கும் இடிமழைப்பிவு கடலோர மாவட்டங்களுக்கும் அது வட உள் மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்களுக்கும் மே மாதம் கொடுக்கும் ஏப்ரல் மாத இறுதியில் மே மாத முற்பகுதியில் வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாகி ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் அல்லது வடக்கு பிரதேசம் நோக்கி பயணிக்கும் இந்த நிகழ்வு நெருங்கி தமிழ்நாட்டுக்கு ஒட்டி சென்றால் தாழ்வு நிலை பொழிவு கிடைக்கும் அப்பாலே அப்பால் சென்றால் வெப்பசல்ல பொழிவு தொடரும் மழையை பொறுத்தவரைக்கும் அனைவருக்கும் கிடைக்காது தினசரி கிடைக்காது எப்பொழுதாவது ஒரு முறை ஒரு இடத்தில் பெய்யும் ஆனால் சில இடங்களில் கொஞ்சம் கூடுதல் கிடைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பெய்தியும் இடத்தில் அதிகமாக பெய்யும் அருகேயே குறைவாக பெய்யும் அருகேயே ஒதுக்கும் ஆனால் வெயில் அனைவருக்கும் உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் இந்த ஆண்டு கோடையில் குறிப்பாக ஏப்ரல் பதினைந்து தேதிக்கு மேல் மே மாதத்தில் ஏப்ரல் பதினைந்து தேதிக்கு மேல் மே முப்பது தேதி அதாவது முப்பத்தொரு தேதி அதாவது ஒன்றரை மாதம் பெய்யக்கூடிய இடிமழையில் இடி மின்னல் கூடுதலாக இருக்கும் கோடை மழை என்பதனால் வழக்கமாகவே இடி மின்னல் கூடுதலாக இருக்கும் இந்த ஆண்டு இடி மின்னல் தாக்குதல் கூடுதலாக இருக்கும் காரணம் கார்பன் வாயு மாசு தூசு எல்லாமே அதிகமாக குவிக்கப்படுகிறது ஆசிய ஐரோப்பிய மாசு எல்லாம் இந்தியாவிலேயும் தெற்காசிய தென்கிழக்காசிய நாடுகளில் குவிக்கிறது இதனால் இடி மின்னல் அதிகமாக இருக்கும் பரப்பில் குறைந்த மழை பெய்யும் இடத்தில் கூடுதல் மழை அதேபோல் அனைவருக்கும் பரவலான வெயில் படிப்படியாக அதிகரிக்கும் வெயில் வரக்கூடிய மே மாத இறுதி வரைக்கும் அதிகரித்திருக்கும் ஜூன் மாதத்தில் வட இந்தியாவில் வெப்பம் உயரும் ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு அல்லது மே முப்பத்தி ஒரு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்கும் ஒரு நிகழ்வால் தொடங்கும் நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்து செயல் அதே நேரத்தில் வலுவான மழைப்பிடிப்பு தொடக்கம் கொடுத்து பிறகு சீரற்ற நிலை ஒன்றரை மாதம் நீடிக்கும் பருவமழை முன்னேற்றத்தில் எடுத்துகிட்டு போய் பாகிஸ்தான் எல்லையோரம் பருவமழையை தொடக்கிய பிறகு சீராகும் மழை அந்த ஜூன் மாதம் ஜூலை பத்து தேதி பதினைந்து தேதி வரைக்கும் ராஜஸ்தான் குஜராத் மற்றும் பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான வெயில் வாட்டும் குறிப்பாக ராஜஸ்தானின் பாகிஸ்தான் எல்லையோரம் மிக கடுமையான வெப்பநிலை அதாவது நாற்பத்தி ஏழு டிகிரி ஐம்பது டிகிரி வரைக்கும் கூட போகலாம் செல்சியஸில் ஆகவே ராஜஸ்தான் உச்சபட்ச வெயிலால் மிகவும் அதிகமான வெயிலால் இந்த ஆண்டு ஜூன் மாதம் சற்று அனுபவிக்க நே கூடுதலாக அனுபவிக்க நேரிடும் அதே நேரத்தில் பருவமழை முன்னேற்றமாகி பருவமழை தொடங்கியதும் அது தடிந்துவிடும் ஆனால் அதற்கு முன் ஜூன் மாதம் கடுமையான இடிமின்னல் வட மாநிலங்களிலே இருக்கும் மே மாதத்திலையும் ஜூன் மாதத்திலையும் ஏப்ரல் மே ஜூன் வட மாநிலங்களில் பெய்யக்கூடிய மழையில் இடி மின்னல் கூடுதலாக இருக்கும் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் கார்பன் வாயு அதிகமாக குவிக்கப்படுகிற காரணத்தினால் தூசு மாசுக்கள் மின்துண்டலை ஏற்படுத்தும் என்பதனால் கண்டிப்பாக இடி மின்னல் தாக்குதல் பீகார் மற்றும் ஜார்க்கண்டு மற்றும் மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி இதில் எல்லாம் ஏப்ரல் மேயில் ஜூனில் பெய்யக்கூடிய மழையில் இடி மின்னல் தாக்குதல் அதிகமாக இருக்கும் பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கினாலும் முதல்ல முன்னேற்றம் அடை முன்னேற்றத்தில் இருக்கும் ஜூலை பதினைந்திலிருந்து சீராகும் ஜூலை பதினைந்துக்கு பிறகு ஆக்ஸ் ஆகஸ்ட்டு செப்டம்பரில் சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழை பின்மழையாக கொடுக்கும் ஆக பருவமழையானது பின்மழையாக இருக்கும் அந்த நாட்களிலே அதாவது நெகட்டிவ் வைவோடி மற்றும் லானின் அமைப்பாக பசிபிக் பெருங்கடலில் லானின் அமைப்பும் இந்திய பெருங்கடலில் நெகட்டிவ் வைவோடியும் அமைந்து வங்கக்கடல் வெப்பம் உயர்ந்து வங்கக்கடல் ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம் பகுதிகளில் வலுவான நிகழ்வு ஆகஸ்ட் செப்டம்பரில் உருவாகி அது தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவில் தீவிரப்படுத்தும் மகாராஷ்டிரா குஜராத்தில் சராசரி மழையும் கேரளா கர்நாடகாவில் பின் மழை சராசரிக்கு கூடுதல் மழையும் முதலிடத்தை ஒடிசா பிடிக்கும் ரெண்டாவது இடத்தை சட்டீஸ்கர் பிடிக்கும் மூன்றாவது இடத்தை வங்கம் வடகிழக்கு மாநிலங்கள் பிடிக்கும் அடுத்த இடத்தை ஆந்திரப்பிரதேச வடக்கு பகுதி பிடிக்கும் இப்படி வங்கக்கடலோரத்தின் வடக்கு பகுதியை ஒட்டிய பகுதி அதிக மழைப்பொடிவு பெறும் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆந்திராவில் செப்டம்பரில் வலுத்து இருக்கும் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொடிவு என்பது ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் இருக்கும் ஆரம்பம் என்பது கொஞ்சம் தொய்வாக இருக்கும் உடனடியாக அணைகளில் நிரப்பும் மழை கிடைக்காது ஆரம்பத்தில் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை கிடைக்கும் அதே நேரத்தில் தெ வடகிழக்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கும் தென் மாநிலங்களுக்கு சிறப்பான மழை இருக்குது அக்டோபர் இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளில் தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை நல்ல ஒரு மழைப்படிவை வடகிழக்கு பருவமழை காலத்தில் தென் மாநிலங்களுக்கு கொடுக்கும் தென் மாநிலங்களில் சராசரிக்கு கூடுதல் மழை அனைத்து மாவட்டங்களுக்குமே கிடைக்கும் கண்டிப்பாக குறைந்தபட்சம் சராசரி மழையாவது பல மாவட்டங்களில் கிடைக்கும் ஆனால் பல மாவட்டங்களுக்கு கடந்த ஆண்டை விட சில மாவட்டங்களுக்கும் கூடுதல் மழை தருகிறது கடந்த ஆண்டு வடக்கையும் தெற்கையும் அதிக மழை கொடுத்தது அப்படிப்பட்ட அதிக மழைப்பொடிவு இந் இந்த ஆண்டும் இருக்கிறது சில மாவட்டங்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் தொடர்ந்து ஐவரை கூட இணைந்திருங்கள் மாதிலழிந்து பணி செய்த லாபடி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி